நிறைய சொல்லுது இந்த பிள்ளை.
தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஒன்பதாவது நம்பர் சொல்லிட்டு இருக்கும்போதே வீடியோ கட் ஆயிடுச்சு. அதனால திரும்ப அதை விளக்கிட்டு பத்தாவது சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். இந்த சிறு பகுதி வீடியோவை தொடர்ச்சியாக நினச்சிக்கங்க. ஒன்பதாவதாக, இன்றைய கிறிஸ்தவ சபைகளில் ஜாதிகள், கலப்பட உபதேசங்கள், ஸ்தாபன பிரிவுகள் போல ஆதிகள் உண்டான கிறிஸ்தவ சபைகள் கிடையாது. நிக்கோலாய் மத போதனையும் உலக மத வழிபாடுகளையும் விட்டு இயேசு கிறிஸ்துவையும் அவருடைய ஆதி அப்போஸ்தலர்களையும் கிறிஸ்தவர்கள் பின்பற்ற வேண்டும் என்று ஒன்பதாவதாக நான் சொல்றேன். தேவ பிள்ளைகள் இந்த நிக்கோலாய் கொரோனா நோயிலிருந்து விடுதலை பெறறதுக்கு அப்போஸ்தல நிருபங்களை பின்பற்றுங்க. ரோமரிலிருந்து யூதா வரைக்கும் கிறிஸ்தவங்களுக்காக எழுதப்பட்ட கடிதங்கள் அல்லது நிருபங்கள், வெளிப்பாடுகள், கிறிஸ்தவர்களுக்கு கடைசி வெளிப்பாடு வெளிப்படுத்துற விசேஷம், கிறிஸ்தவத்துக்கு ஆரம்ப அஸ்திபாரம் அப்போஸ்தல உபதேசம், சுவிசேஷங்கள். இது முழு உலகத்துக்குரியது. இயேசுவை சகல ஜாதிகளையும் சீசராக்குங்கன்னு சொன்னார் இல்லையா? சகல ஜாதிகள் சீசர்களான உடனே இந்த அஸ்திபாரத்துக்கு அப்போஸ்தல சுவிசேஷங்களுக்கு வரணும், அடுத்து நிருபங்களுக்கு போகணும், அடுத்து கோபுரமாக வெளிப்படுத்துற விசேஷத்துக்கு போகணும். இதை சொல்லி கொடுக்கறது தான் கிறிஸ்தவ போதனையாளர், போதகர், கிறிஸ்தவ போதகர். இதற்காகத்தான் சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசியாகவும் சுவிசேஷகராகவும் மேய்ப்பராகவும் போதகராகவும் அஞ்சு விதமான ஊழியத்தை நியமிச்சாருன்னு சொல்லி எபேசியர் நாலாம் அதிகாரத்தில் பன்னெண்டு பதிமூணுல படிக்கிறோம். இதுக்காகத்தான். ஆனா இன்னைக்கு உள்ள போதகர்கள் வந்து நியாயப்பிரமாண போதகரெல்லாம் இருக்காங்க. ஒன்னு தீமோத்தேயு ஒன்னு ஏழுல தான் சொல்லுகிறது என்னதென்றும் தான் சாதிக்கிறது என்னதென்றும் அறியாதபடி நியாயப்பிரமாண போதகரா இருக்க விரும்புறாங்கன்னு இருக்கு. வாயை திறந்தா நியாயப்பிரமாணம், பழைய ஏற்பாடு, மோசே வந்தா அவன் வந்தான் இவன் வந்தான்னு நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள காரியத்தை சொல்லிட்டு இருக்கான்னா என்ன அறிவு இருக்கு? இன்னைக்கு கடைசி காலத்துல குமாரன் மூலமா திருவுளம் பட்டிருக்காரு எபிரேயர் ஒன்னு ரெண்டுல. அப்ப இந்த குமாரன் மூலமா கடைசி காலத்துல திருவுளம் பட்டு திருவுளம் பட்டினதை கடைசி காலத்துல உள்ள மக்களுக்கு சொல்லு, இயேசுவை ஏற்றுக்கொண்டவங்களுக்கு சத்தியத்தை சொல்லு. ஆயிரம் ஆண்டு அரசாட்சி, இரண்டாம் வருகை, எடுத்துக்கொள்ளப்படுதல் ஆயிரத்தி அறுபத்தி ஆறு. ஏன் மக்களுக்கு அதிகமா சொல்ல மாட்டாங்கிறாங்கன்னா தெரியல. பழைய ஏற்பாட்டையே சொல்றதுனால இங்க இந்த வெளிச்சம் இல்லை. கிறிஸ்தவங்களுக்காக சொல்லப்பட்டதை கிறிஸ்தவங்களுக்கே சொல்லாத நீ நியாயப்பிரமாண போதகரே தவிர கிறிஸ்தவ போதகர் அல்ல.
இனிமேலாவது நீ மாத்திரியா, உணர்வடைய போறியா, இந்த நிக்கோலா நோயிலிருந்து விழிப்படைய போறியா? விழித்திரு, இன்னைக்குள்ள ஸ்தாபனங்களுக்கு விலகிரு, தேவனோட தனித்திரு. எடப்பாடி ஐயா சொல்ற மாதிரி இந்த ஊழியக்காரர் ஐயா சொல்றேன், காதுள்ளவன் கேள். பத்தாவது சொல்லி முடிக்கிறேன். பத்தாவதாக பரிசுத்தாவியானவரின் முத்திரையை பெற்றவர்கள் அறுநூத்தி அறுபத்தி ஆறு முத்திரைக்கு தப்பி மத்திய ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இயேசுவின் இரண்டாம் வருகையில் பூமிக்கு வந்து இயேசுவுடன் ஆயிரம் வருஷம் அரசாளுவார்கள். இதுல அஞ்சு காரியம் இருக்கு. இந்த பத்தாவது பாயிண்ட்ல அஞ்சு விஷயம் இருக்கு. முதல்ல பரிசுத்தாவியான முத்திரையை பெற்றவர்கள், முதல்ல பரிசுத்தாவியானுடைய முத்திரை பெறணும். எதுக்காக? எபேசியர் நாலு முப்பதின் படி மீட்கப்படும் நாளுக்காக முத்திரையாக பெற்ற பரிசுத்தாவியானவர். எபேசியர் ஒன்னாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்திலே நீங்கள் விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியானவராலே முத்திரை போடப்பட்டீர்களே அங்க பவுல் சொல்றான். எதை விசுவாசிக்கும் போது? இயேசுவ தேவகுமாரன்னு விசுவாசிக்கிற அந்த விசுவாசம் உங்களுக்கு என்னைக்கு வருதோ அன்னைக்கே இந்த முத்திரை உங்களுக்கு வருது. இயேசுவை யாருன்னு தெரியல, குமாரன் இயேசுவ தேவகுமாரன் சொல்றது தெரியல, தேவன்னே யாருன்னு சொல்ல தெரியல. இப்படி ஒரு அவல நிலைமையில் இருக்கும்போது நீ எப்படி விசுவாசிப்ப? ஆதி ஊழியர்கள் எப்படி போதிச்சாங்க? அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரத்துல தண்ணி இருக்கே ஞானசானம் பெறதுக்கு தடை என்னடான்னு சொல்லி கந்தக மந்திரி கேட்கும் போது பிலிப்பு சொல்றான், தண்ணி எல்லாம் இருக்கட்டும், நீ முழு மனதோடு விசுவாசித்தா தடை இல்லைன்னு சொல்லி சொன்னதுக்கு ரதத்தை நிறுத்த சொல்லி இயேசுவ தேவகுமாரன் விசுவாசிக்கிறேன்னு சொல்லி தண்ணியில ஞானசானம் பெற்று போனான். கந்தக மந்திரி சந்தோஷமா போனான். அப்ப ரதத்துல வரும்போதே இயேசுவ தேவகுமாரன்னு அடிப்படையிலே சொல்லிட்டானே, அதான அர்த்தம். அவன் ஏசாயா ஐம்பத்தி மூணு அதிகாரத்தை படிச்சுட்டு வர்றான்னு தெரியாம யாருன்னே தெரியல, தேவகுமாரன் அவனுக்கு எப்படி தெரியும்? பிலிப்பு சொல்லிட்டான்ல, முத பிரசங்கத்திலேயே சொல்லிட்டானே. இன்னைக்கு உள்ளவன் ஏவன் சொல்றான், ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பிரசங்கம் பண்றியே, இயேசுவ தேவகுமாரன் நீ சொல்றியா, சொல்லி கொடுக்கறியா? ஜனங்களை என்னை யாருன்னு கேட்கிறாங்கன்னு இயேசு மத்தேயு பதினாறாம் அதிகாரத்துல பேதுருக்கிட்ட கேட்கும் போது எலியான்னு சொல்றாங்க, எரேமியான்னு சொல்றாங்க, தீர்க்கதரிசிகளை எவனாவது ஒருத்தனா இருப்பான்னு சொல்றாங்கன்னு சொல்லி கண்ட மாணிக்கு சொல்றாங்க. எல்லாரும் தப்பா தான் போதிக்கிறாங்கன்னு.
சரி, நீ என்ன யாருன்னு சொல்றேன், நீங்க என்ன யாருன்னு சொல்றீங்கன்னு சீசர்களை கேட்கிறார். மற்றவங்களை குறிச்செல்லாம் கவலை இல்லை. இயேசுவ மகான்னு சொல்றான், புரட்சியாளர்னு சொல்றான், புத்தன் இயேசு காந்தியோட ஒப்பிடுறான், நபிகள் அவளோட ஒப்பிட்டு ஈசா நபின்னு இஸ்லாமிய சகோதரர் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. நீங்கள், அதாவது கிறிஸ்தவர்கள் என்னை யாருன்னு சொல்றீங்கன்னு இயேசு கேட்கும் போது, நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துன்னு சொல்லி பேதுரு சொன்னானே, அப்படி சொல்றியா நீ? மாம்சம் ரத்தம் உள்ள வெளிப்பாடு அது கிடையாது. பரலோகத்திலிருந்து பிதாவாகிய தேவனே வெளிப்படுத்தின வெளிப்பாடு தான் இயேசுவ தேவகுமாரன் விசுவாசிக்கிற விசுவாசம். நீ பாக்கிவான் என்று இயேசு பாராட்டுகிறார். இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன்னு சொல்லி அந்த கிறிஸ்து என்ற அந்த ஜீவனுள்ள கல்லு மேல கட்டப்பட்டதுதான் திருச்சபை. தேவ பிள்ளைய, இந்த அறிவு உனக்கு இருக்கா? அதனால இயேசுவை விசுவாசிக்கிறவர்கள் பரிசுத்தாவினாலே முத்திரை போடப்படுவாங்க மீட்கப்படும் நாளுக்காக. ரெண்டாவது, அறுநூத்தி அறுபத்தி ஆறு முத்திரைக்கு நீங்க தப்புவீங்க. அறுநூத்தி அறுபத்தி ஆறு முத்திரைன்னா டபிள்யூ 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 இன்டர்நெட்ல கம்ப்யூட்டர் கூட்டி பார்த்தாலே அறுநூத்தி அறுபத்தி ஆறு வரும். ஜெருசலேமில் உள்ள சியோன் சங் நகர்ல ஒரு சங்கம் ஏற்படுத்தியிருக்காங்க. பதிமூணு பேர் கொண்ட குழு, யூத எல்லாமே யூதர்கள் தான். இந்த பதிமூணு பேர் சொல்றது தீனால சேர்த்து. யாக்கோப்புக்கு பன்னெண்டு ஆம்பளை பிள்ளைங்க, ஒரு பொம்பளை பிள்ளை தீனாள். ஏதோ ஒருத்தன் போய் அவன் கெடுத்து கற்பழிச்சான் இல்லையா, அந்த பிள்ளை. பதிமூணு பேர் கொண்ட குழு, எல்லாமே யூதர்கள் தான். அவங்க தான் இலுமினேட்டி என்று அழைக்கப்படுகிற பயங்கரமான ஆளுங்க. ஒத்தக்கண் பிக் பாஸ் நம்ம கமலஹாசன் நம்ம நாட்டில் அவங்களுக்கு நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு தெரிகிறாரு. ஒத்தக்கண்ணு முக்கோணம் அதனுடைய சிம்பல் அடையாளம். எல்லா பேங்கு பண பரிவர்த்தனும் அரசியல்வாதிகளும் விளையாட்டுத்துறையும் சினிமா துறையும் எல்லாமே அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்கு. இந்த இலுமினாட்டி என்ற குரூப்பு அங்கிருந்தா அந்தி கிறிஸ்து வரப்போறான். யூத அந்த பதிமூணு யூதர்கள் இருந்தா ஒருத்தன் அந்தி கிறிஸ்துவா சீக்கிரமா வந்துருவான். அவனுடைய இலக்கு தான் அறுநூற்றி அறுபத்தி ஆறு. அதுக்கு நீங்க தப்பணும். நான் சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியால் பூமியில் குடியிருக்கிற அனைவரும் சோதிக்கும்படி வரும் சோதனை காலத்துக்கு தப்பும்படி நான் உன்னை காப்பேன் என்று வெளிப்படுத்தல் மூணு பத்துல சொன்னாரே. லூக்கா இருபத்தோரா அதிகாரத்திலே முப்பத்தஞ்சு முப்பத்தி ஆறுல பூமி எங்கும் வருகிற கன்னிக்கு நீங்க தப்பி இயேசுக்கு முன்னாடி நிற்க விழித்திருங்கள்னு சொன்னாரே, அந்த வாக்கு திருச்சபைக்கு உண்டு, மணவாட்டி சபைக்கு உண்டு. அதனால தனித்திரு, விழித்திரு, வீட்டிலேயே இருன்னு அடிக்கடி எடப்பாடியா சொன்ன மாதிரி, அரசாங்கம் சொல்ற மாதிரி, நீ தேவனோட தனித்திரு, ஜெபத்திலே விழித்திரு, ஸ்தாபனங்கள் எல்லாம் விட்டு தனித்திரு, விலகிரு, தேவனோட இணைஞ்சிக்க. அறுநூத்தி அறுபத்தி ஆறு முத்திரைக்கு நீ தப்ப முடியும். இயேசு கிறிஸ்துவோட எடு எடுத்துக்கொள்ளப்பட்டு, அதான் சொல்றாருல, தப்பின்னு சொல்றதுதான் எடுத்துக்கொள்ளப்படுதல். இந்த உலகம் வருகிற சோதனை காலம் அந்தி கிறிஸ்து வரும்போது இந்த அபிஷேகம் பெற்ற அறுநூத்தி அறுபத்தி ஆறுக்கு விலகி பரிசுத்தாவியினாலே முத்திரையிடப்பட்ட அந்த பரிசுத்தவான்கள் ஒரு இமை பொழுது மறுரூபமாக்கப்பட்டு பரலோகத்தில் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். மத்திய வானத்தில் ஒன்னு தெசலோனிக்கேயர் நாலாம் அதிகாரத்தில் அது குறிப்பு இருக்கு. ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து அந்த குறிப்பு இருக்கு. மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது என்ற ஏசாயா எட்டு இருபத்தஞ்சுல இருபத்தஞ்சு எட்டுல அந்த குறிப்பு உள்ளத, மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது நிறைவேறும் என்று பவுல் சொன்ன ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரம் ஐம்பத்தி நாலுல உள்ள அந்த தீர்க்க தரிசனம் அன்னைக்கு தான் நிறைவேறும். அன்னைக்கு உயிரோடு இருக்கிறவர்கள் என்றென்றும் மரிக்காமல் இருப்பாங்கன்னு சொல்லி நீ விசுவாசிக்கிறாயா என்று மார்த்தால கேட்டாரே யோவான் பதினஞ்சு இருபத்தஞ்சுல, அதுதான் அந்த வகையில அவங்க எடுத்துக்கொள்ளப்பட்டு இயேசுவோட மணவாட்டி என்ற இடத்துக்கு வர்றாங்க. மூன்றாவதாக இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகை வரும்போது அவரோட இந்த பூமியில இரண்டாம் வருகையில மணவாட்டி சபை சகரியா பதினாலாம் அதிகாரத்துல நாலாம் வசனம் அஞ்சாம் வசனத்துல பூமியில வந்து இறங்குவாங்க. ஒலிவ மலையில ஒரு பாதம் இருக்கும். யூதா பதினஞ்சாம் வசனத்துல தேவரீரோட எல்லா பரிசுத்தவான்களும் வருவாங்கன்னு யூதா சொன்னானே, அதுதான் இரண்டாம் வருகையில எடுத்துக்கொள்ளப்பட்ட பரிசுத்தவான்களோடு வர்றாரு. அதனால நாம இன்னைக்கு ரெண்டாம் வருகைக்கு ஆயத்தப்படக்கூடாது, எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கு ஆயத்தப்படணும். இதுதான் அறிவாளி, புத்தி, புத்திசாலி. இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசமே தெரியாவிட்டா நீ எதுல நீ பங்கு பெற போற? ரொம்ப கவனமா இருங்க.
பரிசுத்தாவிய முத்திரை ஒன்னு, அறுநூத்தி அறுபத்தி ஆறு முத்திரைக்கு விலகிறது ரெண்டு, மத்திய ஆகாயத்தில் எடுத்துக் கொள்ளப்படுறது மூணு, இயேசுவின் இரண்டாம் வருகையில பூமிக்கு வர்றது நாலு, இயேசுவுடன் ஆயிரம் வருஷம் அரசாள்வது அஞ்சு. இந்த பத்தாவது பாயிண்ட் அஞ்சோட நிறைவாகுது. இதே பூமியில இயேசு ஆயிரம் வருஷம் அரசாட்சி செய்ய போறார். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, ஆயிரம் வருஷம் பூமியில அரசாழ்வார்கள் என்று வெளிப்படுத்தல் இருபதாம் அதிகாரத்துல நாலாம் வசனத்திலையும் ஆறாம் வசனத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. ஏசாயா பதினோராம் அதிகாரத்துல ஒன்னுல இருந்து ஒன்பது வரைக்கும் உள்ள அந்த தீர்க்க தரிசனம் அன்னைக்கு நிறைவேறும். வெளிப்படுத்துற விசேஷம் அஞ்சாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல பூமியில நாங்கள் அரசாளுவோம் என்ற வார்த்தை நிறைவேறும். சாந்த குணம் உள்ளவர்கள் பூமியை சுதந்திரிப்பார்கள் சொன்ன வார்த்தை நிறைவேறும். ஆகவே தேவ பிள்ளைகளே, இதே பூமியில இயேசு ஆயிரம் ஆண்டு அரசாட்சி செய்ய போறார். அதனால இன்னைக்கு அவருடைய அரசாட்சி இல்லை. பிசாசி இந்த பூமியை அதிபதியா இருக்கான். யோவான் நாலு பதினாலு முப்பதுல உலகத்தின் அதிபதியா இருக்கான். ரெண்டு கொரிந்தியர் நாலு நாலின்படி பிரபஞ்சத்தின் தேவனா இருக்கான். வெளிப்படுத்துற விசேஷம் ரெண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தின்படி சிங்காசனம் போட்டு பூமியில உட்கார்ந்து இருக்கான். அதனாலதான் என்னுடைய ராஜ்யம் இந்த உலகத்துக்குரியது அல்ல என்று இயேசு யோவான் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறுல பிலாத்துக்கிட்ட சொன்னாரு. அதனால கிறிஸ்தவங்க இன்னைக்கு அந்நியர்களும் பரதேசிகள் தான். நமக்கு ஒரு காலம் வரும், ஆயிரம் ஆண்டு அரசாட்சி. இதே பூமியிலே ஒன்னு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் ரெண்டாம் வசனப்படி பரிசுத்தவான்கள் பூமியை ஆளுவார்கள், நியாயந்திருப்பார்கள். அது வரைக்கும் நம்ம பொறுமையா தான் இருக்கணும். அதுக்கு முன்னாடி கட்சி, அரசியல், கொடி இப்படி நட்டக்கூடாது, ஆளக்கூடாது. ஞானமா நடக்கணும். இதே பூமியில நடக்கும். அந்த பூமி ஆயிரம் வருஷம் அரசாட்சி முடிஞ்ச உடனே வெளிப்படுத்தல் இருபது ஏழுல சாத்தான் கட்டவிழ்க்கப்பட்டு பூமியின் குடிகள் எல்லாம் இயேசுவுக்கு விரோதமாக யுத்தத்தை கூட்டி வருவான். வெளிப்படுத்தல் இருபது ஒன்பதுல வானத்திலிருந்து தேவனால அக்னி இறங்கி இந்த பூமி அழிஞ்சு போகும். ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு பேதுரு ரெண்டு பேதுரு மூணாம் அதிகாரம் ஏழு எட்டுல இந்த பூமி வானம் பூமியை அக்னிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அன்னைக்கு பேதுரு சொன்னது அதான். கடைசி நாட்கள்ல பரியாசக்காரர் வருவாங்க, இயேசு வருவார் என்று நம்ப மாட்டாங்கன்னு சொல்லி அதுலயே மூணாம் வசனத்துல அடையாளம் சொல்றான். இந்த கடைசி கால அழிவு அக்னிக்கு தான் அடையும். அதுல ப அதுல பன்னிரெண்டாம் வசனத்துல பூதங்கள் மடமட என்று பூதங்கள் எரிந்து வானங்கள் உருகி போகும், மெல்ட் ஆயிரும் தீ. அதனாலதான் இப்ப பூமியெல்லாம் வெப்பமாகிட்டு இருக்கு. சூரிய ஒளி படர் அந்த திரை கிழிஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க நாசா விஞ்ஞானிகள். ஆகவே இந்த உலகம் சூடாகிட்டே இருக்கு, அக்னிக்கிரையாக வைக்கப்பட்டிருக்கு. டமாருன்னு ஒரு நாள் வெடிக்கும்.
அப்பொழுது ஒருத்தனும் தப்ப முடியாது. முந்தி காலம் நோவா காலத்துலயாவது தண்ணியில் அழிஞ்சு நீச்சல் அடிச்சு அது இது ஏதோ செத்தாங்க, நல்லா சாவது. இப்போ அக்னியில் சாவுறது கஷ்டம். கடல் தண்ணி எல்லாம் உரியுதுன்னா பார்த்துக்குங்களேன். எலியா காலத்துல அக்னி வந்து தண்ணியை நக்கி போட்டதுன்னு இருக்குல்ல, அந்த மாதிரி கடலே நக்கி போட்டுரும். கடல் தண்ணியே போயிடும், மீன் கீனு எல்லாம் அதுல அப்படியே அழிஞ்சிரும். நோவா காலத்துல ஏன் கடல் அழியல, ஏன் மீன் அழியலைன்னா, மற்ற உயிரினங்கள்லாம் அழிஞ்சு மீன் ஏன் அழியலைன்னா, திரும்ப இந்த பூமியில ஜெனரேஷன் நோவா காலம் பெருகணும். அந்த மீன்கள் மனிதர்கள் மிருகங்கள் எல்லாருக்குமே உணவாயிடுச்சு, பூமியை சுத்திகரிச்சிருச்சு. அதனால மீன் விடப்பட்டது. ஆனா இன்னைக்கு கடைசி காலத்துல அக்னிக்கு அழையும் போது மீன் தேவையில்லை, தண்ணி தேவையில்லை, எல்லாம் நக்கி போட்டுரும், எல்லாம் கம்ப்ளீட்டா அழிஞ்சிரும். அதான் பரலோகத்துல சமுத்திரம் காணப்படலைன்னு போட்டிருக்கு. சமுத்திரமும் இல்லை காணப்படலைன்னு சொல்றது காரணம் அதான். அதனால தேவ பிள்ளைகளே, அக்னிக்கு இரையாக வைக்கப்படுகிற உலகத்துல நமக்குன்னு ஒண்ணுமே இல்லை. பரலோகம் தான் நமக்கு சொந்தம். இந்த உலகம் நமக்கு சொந்தமானது அல்ல, பரலோகம் தான் நமக்கு சொந்தம். கர்த்தர் வரப்போகிறார். அந்த நியாயத்தீர்ப்பு நாள் அக்னி எல்லாம் அழிஞ்ச பிறகு வலதுபுறத்திலே ஒரு கூட்டமும் இடதுபுறத்திலே கூட்டமும், கடைசி வெள்ளை சிங்காசனத்துல இயேசு நீதிபதியா இருப்பார். இன்னைக்கு பரிந்து பேசிக்கிட்டு இருக்காரு நமக்காக. ஒன்னு யோவான் ரெண்டுல அவர் புரமோசன் ஆகி அவரே பின்னாடி ஜட்ஜ் ஆயிடுவாரு. அன்றைய அவனவனுடைய கிரிகளின்படி பட்சபாதம் இல்லாமல் நியாயந்திருக்கிறவரை நீங்க பிதாவாக தொழுது கொண்டு வருகிறபடியால் என்று ஒன்னு பேதுரு ஒன்னாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே நம்ம அங்க பார்க்கிறோம். அதனால தேவ பிள்ளைகள் நியாயந்தீர்ப்புக்கு தப்பிக்கணும், இயேசுக்கு முன்னாடி நிக்கணும், அவருடைய நியாயாசனத்துக்கு முன்னாடி எல்லாரும் நிக்கணும். மத்தேயு ஏழாம் அதிகாரத்திலே இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஆகிய பகுதியில தேவசுத்தம் இல்லாதவர்கள் செய்யாத போதகர்கள் உங்களை அறியேன் எவ்விடத்தாரோ என்னை விட்டு அகன்று போங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமை உங்களுக்கு வந்துடக்கூடாது. நீங்க அவருடைய சொந்த மனவாட்டியாய் நல்லது உண்மை உத்தமுள்ள ஊழியக்காரனே, உன் எஜமானுடைய சந்தோஷத்துல பிரவேசின்னு சொல்லி பாராட்டுகிற ஊழியக்காரங்களா நீங்க மாறணும் என்பதுதான் தேவ சித்தம். அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். அந்த அடிப்படையில் நியாயந்தீர்ப்பு நாளில் நம்ம எல்லாரும் கணக்கு ஒப்புவிக்கணும். மறந்துடாதீங்க. ஆயத்தப்படுவோம், ஆயத்தப்படுத்துவோம். இந்த பத்தாவது காரியத்தை நான் நிறைவு செய்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.